பசுமை கையில எடுங்க தயவு செய்து நான் அது என் நண்பரா உங்கள்ட்ட ரிக்வஸ்டா வைக்கிறேன் சில குடும்பங்களை போய் சந்திச்சு சந்திங்க போய் பாருங்க சில குடும்பங்களை போய் பாருங்க நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன் குடும்பங்களை சந்திக்கிறதுக்காக அந்த பள்ளி இமாம் அந்த பள்ளி பொறுப்புதாரி நாங்க எல்லாம் போனோம் ஒரு வீட்டுக்கு போனோம் அந்த வீட்டுல வயதான சின்ன சின்ன குட்டியோன்னு குழந்தை ஒரு பாட்டி உட்கார்ந்தாங்க ஒரு சின்ன குழந்தை நின்னுச்சு ஒரு மூணு நாலு வயசு அஞ்சு வயசுக்குள்ள அந்த பிள்ளைகிட்ட என்ன பண்றீங்க அம்மா எங்க அம்மா வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க வேலைக்கு கிளம்பிட்டு இருந்துச்சு நாங்க பேசணும் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க ஒவ்வொரு வருஷமா இருக்கும் கணவன் வந்து இறந்து போயிட்டாரு கணவன் இறந்து என்ன செய்யறீங்க நான் வந்து இந்த தையல் கடையில தைய வேலை செய்யறேன் தச்சு கொடுக்கற வேலை செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க உங்க எத்தனை பிள்ளைங்க எனக்கு மூணு பெண் குழந்தைங்க மூணு பெண் குழந்தைங்க என்ன பண்றீங்க ரெண்டு பெண் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் இந்த குழந்தைகிட்ட நாங்க எதார்த்தமா கேட்டோம் சாப்பிட்டியான்னு கேட்டோம் அந்த குழந்தை அஞ்சு வயசு பிள்ளைட்ட அந்த குழந்தை சாப்பிடலன்னு சொன்னிச்சு கால சாப்பாடு சாப்பிடல ஏன் சாப்பிடலன்னு கேட்டேன் இந்த குழந்தை சொல்லுது அஜித்துங்க எங்க அக்காவுக்கும் எங்க வீட்டுல யாருக்குமே கால சாப்பாடு கிடையாது அந்த குழந்தை சொன்ன வார்த்தையை நான் அப்படியே உங்கள்கிட்ட சொல்றேன் எங்க வீட்டுல கால சாப்பாடு யாருக்குமே கிடையாது இங்க அக்கா எங்க அம்மா என்ன செய்வாங்கன்னா எனக்கு மட்டும் நைட்டு ரஸ்க் வாங்கி வைப்பாங்க தண்ணிலே ஊற போட்டு ரஸ்க் வெச்சிருக்காங்க இந்த அக்காவும் எங்க எங்க ரெண்டு அக்காவும் ஸ்கூலுக்கு போன பிறகு நான் எங்க அம்மா அந்த ரஸ்க் எனக்கு ஊட்டி விடுவாங்க யாருக்கும் தெரியாம நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் ஸ்கூலுக்கு போவேன் சொல்லி அந்த புள்ள அழுது அந்த குழந்தை அழுகுது எங்க அம்மா சாப்பிடவே மாட்டாங்க எங்க அக்காவும் சாப்பிட மாட்டாங்க அந்த குழந்தை அழுகுது அஞ்சு வைசு புள்ள இத பார்த்த அந்த முத்தவள்ளி தேம்பி தேமி हıldı அல்லாஹ்க்க சொல்றான் அழுக냐

ஏழையான மக்களுடைய சாபங்களும் ஒரு காரணம் உண்மையிலேயே வருத்தப்பட்டு நான் சொல்றேன் ஒரு தடவை அபிசல்ல சொல்லம் காலத்துல பிறகு அபுபக்கர் அலி அல்லா ஒவ்வொரு தொழுகை சுபவுக்கு முடிஞ்சானே வேகமா எந்திரிச்சு வெளியே போனாங்க வேகமா எந்திரிச்சு எல்லாரும் அப்படியே பாக்குறாங்க எங்க போறாங்க இவங்க எங்க போறாங்க ஒரு தடவை உமர் அலி எல்லாம் பின்னாடியே போனாங்க இவர் எங்க போறாரு டெய்லி போறாரு பின்னாடியே போனா ஒரு குடிசை வீடு அந்த கூட்டு வீட்டுக்குள்ள ஒரு வயதான பாட்டி உட்கார்ந்து இருக்காங்க நடக்க முடியல உபக்கரளி எல்லாம் அந்த நாட்டினுடைய அரசர் ஹலீஃபா வேகமா போன அந்த வீட்டுக்குள்ள போனாரு வீட்டை ஃபுல்லா கிளீன் செஞ்சாரு வீட்டை ஃபுல்லா சுத்தம் செஞ்சாரு அந்த அம்மாவுக்கு சமைச்சாரு பக்கத்துல சாப்பாட வச்சாரு அந்த அம்மா எடுத்து சாப்பிடுது டெய்லி நடக்குது இது டெய்லி நடக்குது ஒரு தடவை உபக்கரளி எல்லாம் ஒஃபாத் ஆயிட்டாங்க இறந்து போயிட்டாங்க

எப்படி தெரியும்னு தெரியும் கேட்டாங்க நம்ம அம்மா சொன்னச்சு உன் நண்பர் எனக்கு உணவு வைக்கும் போது நல்ல ஆத்தி சூடு இல்லாம வைப்பாரு ரெண்டாவது பேரச்சம்பரத்தினுடைய கொட்டையை எடுத்துட்டு சொலைய மட்டும்தான் போடுவார் நீ கொட்டையோட போடுறேனால சாப்பிட முடியலன்னு சொன்னிச்சு முறை இதை அழுதாங்க என் நண்பரை ஒருபோதும் எங்களால் மிஞ்ச முடியாது மக்களை சந்திங்க மக்களை போய் பாருங்க மக்களுடைய கவலைகள் என்னன்னு கேளுங்க எத்தனையோ குடும்பங்கள் கேட்கும்போது அந்த குழந்தை சொல்லுது இங்க கூட பொல்லாச்சியில கூட ஒரு ஃபேமிலிய மாலிக் பாய் சொன்னாங்க அந்த அம்மா கேட்டுச்சு இத்தனை வருஷமா எங்கள்கிட்ட யாருமே கேட்கலையே என் கணவரை இழந்துட்டேன் என் மக்களை இழந்துட்டேன் என் மகனை இழந்துட்டேன் எல்லாத்தையும் இழந்துட்டேன் இப்போ என்னையை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறீங்க தயவு செய்து உங்களுடைய பக்கத்து வீடுகளை பாருங்க உங்க மகல்லாவுடைய ஏழைகளை பாருங்க மக்களுடைய வறுமை இருக்குது அது நம்முடைய சாபமாக இருக்குன்னு மனந்துடாதீங்க அதனாலதான் ஜக்காத் அதனாலதான் பைத்துல் மால் இதெல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு உணவுக்கு வழி இல்ல கஷ்டப்படுறோம் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு ஒரு ஃபேமிலிய கூட விட்டுறாதீங்க அந்த மகள்லாவுல பறக்கத்து இல்லாம போயிரு